பிறந்த நாட்கள் எல்லோருக்கும் வருவது உண்டுதான். பூமியிலே பிறக்கின்ற அத்தனை பேரும் பிறந்த நாள் என்பது சிறந்த நாளாக அமைவது இல்லை. சிறந்த நாளாக உருவாக்கி கொள்வது என்பது ஒவ்வொரு தனி மனிதனுடைய கையிலே இருக்கின்றது. அதிலும் ஒரு நாட்டை வழிநடத்துகின்ற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை கட்டி காக்கின்ற மிகப்பெரிய அந்த பொறுப்பிற்கு வந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் இத்தனை சீரோடும் சிறப்போடும் ஒவ்வொரு இல்லத்திலும் இவர் எங்களுடைய அப்பா, இவர் எங்களுடைய சகோதரர், இவர் எங்களுடைய அண்ணன் என்று எண்ணும் அளவிற்கு குதூகலமாக கொண்டாடுகின்ற பிறந்த நாள் விழாவை எட்டுவது என்பது உலகின் மிகச்சிறந்த ஆளுமைகளுக்கே வாய்க்கின்றது. அதற்காக அவர் கடந்து வந்த காட்டாறுகள், நீந்தி இருக்கின்ற நெருப்பார்கள் எத்தனையோ எத்தனை. எதுவும் தங்கத்தட்டிலே வைத்து அவருக்கு கொடுக்கப்படவில்லை. அவர் தன்னுடைய சுயமான உழைப்பினால் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் மகன் என்கின்ற அந்த பெருமை மிகுந்த அடையாளம், அதற்கான வாய்ப்பு உரிமை அவருக்கு இருந்தாலும் அந்த அடையாளத்தை அவர் ஒருபொழுதும் தன்னுடைய உயரத்துக்கான படிக்கட்டுகளாக பயன்படுத்தியது இல்லை. லாங்ஸ்டன் ஹியூக்ஸ் என்கின்ற அந்த கருப்பின நிறத்தை சார்ந்த கவிஞன் பெருமையோடு சொல்லுவான் அல்லவா, உங்களுடைய கருப்பு தோலை நீங்கள் உங்கள் உடலை போர்த்துகின்ற அங்கியை போல அணிந்து கொள்ளாதீர்கள், அதனை உங்களுடைய உரிமைகளுக்காக உயர்த்தி பிடிக்கின்ற போர்க்கொடியை போல தூக்கி பிடியுங்கள் என்று. அதனை போல ஒரு போர்க்கொடியை போல நம்முடைய கழகத்தின் கொடியை தூக்கி பிடித்து இயக்கத்தை வளர்த்தெடுக்கின்ற பணியால் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சரானவர். எட்டு கோடி மக்களுடைய நம்பிக்கையால் இந்த நாற்காலி அவருக்கு கிட்டி இருக்கின்றது. கிடைத்திருக்கின்ற நாற்காலியை பதவி என்று பார்க்காமல் பொறுப்பு என்று உணர்ந்து செயல்படுவதால் தான் இன்றைக்கு அவர் காட்டுகின்ற திசையிலே மிக மிக முக்கியமான மொழி திணிப்பு என்கின்ற அந்த மும்மொழி கொள்கை திணிப்பாகட்டும், நம் அனைவருடைய தலையின் மேல் டெமோக்ரஸி ஸ்வாட் என்று சொல்லப்படுகின்ற அளவிலே தலையின் மீது கத்தி போல தொங்கிக் கொண்டிருக்கின்ற தொகுதி மறுசீரமைப்பு என்கின்ற அந்த ஒரு விஷயமாகட்டும், அவர் காட்டுகின்ற வழியிலே செல்வதற்கு தென்னகத்திலே இருக்கின்ற கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய முதலமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதற்குரிய அத்தனை திண்மை, திடம், மன உறுதி இவற்றையெல்லாம் தலைவர் கலைஞரிடமிருந்து, பெரியாரிடமிருந்து, பேரறிஞரிடமிருந்து பெற்ற பெருந்தகமைக்கு சொந்தக்காரர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டே முடித்து வைக்கப்பட்ட பிரச்சனை மொழி பிரச்சனை. உலக வரலாற்றிலேயே யாரும் தங்களுடைய இன்னுயிரை ஈந்து ஒரு மொழிக்காக உயிர் விட்டதில்லை என்று ஐநா சபையிலே பதியப்பட்டிருக்கின்ற வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் நாம். இப்பொழுது ஏன் புதிதாக இந்த ஒன்றிய அரசாங்கம் இந்த பிரச்சனையை கிளப்புகின்றது?
அவர்கள் சொல்வது போல வடநாட்டிலெல்லாம் மும்மொழி கொள்கையா இருக்கின்றது. மும்மொழி என்ன, இருமொழி கொள்கையே அங்கே கிடையாது. உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் ஆங்கிலம் கற்ப கற்க கற்றுக்கொண்டு ஆங்கிலத்தை சரளமாக நம்முடைய பேசுபவர்கள் யார்? அங்கெல்லாம் ஒரு மொழி கொள்கையை வைத்துக் கொண்டு இங்கே வந்து மும்மொழி கொள்கையை அவர்கள் திணிப்பதற்கு காரணம், வருகின்ற தேர்தலை ஒட்டி ஏதாவது பம்மாத்து வேலைகளை, ஏதாவது ஒரு விஷயங்களை எடுத்து கிண்டி கிளறி மக்களிடையே குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான். பேரறிஞர் அண்ணா மிக அழகாக சொன்னார் இந்தி குறித்து. இந்தி என்பது எங்களுக்கு எடுப்பு சாப்பாடு, ஆங்கிலம் என்பது நாங்கள் விரும்புபவற்றை நாங்கள் சொன்னதைப் போல சமைத்து தருகின்ற சமையல்காரன். ஆனால் தமிழோ எங்கள் மனமறிந்து மனையறிந்து ஊனறிந்து உணர்வறிந்து மனையிலே எங்கள் தாய் சமைத்து போடுகின்ற இல்லத்து சமையல். தமிழ் எங்கள் உயிர் என்று நாங்கள் சொல்லுவது அதற்காகத்தான். மாண்புமிகு மேனாள் பிரதமர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை மீறுவது மட்டுமல்லாமல் இந்தி பேசாத மக்களிடம் அவற்றை திணிப்பதற்கு ஏன் இந்த அவசரம்? தமிழ் தமிழ் என்று செல்கின்ற இடங்களிலெல்லாம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொல்லுகின்றார். நாங்கள் நாடாளுமன்றத்திலே கேள்வி எழுப்பினோம், நீங்கள் சமஸ்கிருதத்திற்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்குகின்றீர்கள் இரண்டாயிரத்தி பதினேழிலே இருந்து இருபத்தி ஓராம் ஆண்டு வரை. ஆனால் நம்முடைய தமிழ் மொழிக்கு அப்பொழுது நீங்கள் ஒதுக்கியது இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மட்டும்தான். இருபத்தி ரெண்டில இருந்து இருபத்தி மூன்று வரை இந்தி மொழிக்கு நீங்கள் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கி இருக்கிறீர்கள், தமிழ் மொழிக்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தான். அதே போலத்தான் பெருந்தலைவர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுக்கு முன்பாக மிஸ்ரா என்பவர் ஒரு கருத்தை அவர் முன்னிலையிலே சொன்னார். இந்தி பேசாத மக்களிடம் ஒரு எழுதப்படாத காசோலையை கொடுங்கள், எம்டி செக். அவர்கள் விரும்புகின்ற காலக்கெடுவை அவர்கள் விரும்பும் பொழுது எழுதி கொள்ளட்டும். அதுதான் அரசியல் நாகரிகம், அதுதான் அரசியல் முதிர்ச்சி, பெருந்தன்மை என்று சொன்னார். நாகரிகம், முதிர்ச்சி, பெருந்தன்மை இந்த மூன்றும் இல்லாத ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு அவரை எதிர்த்து நிற்கின்ற அந்த திண்மை, அந்த மனத்திடம் பெற்றிருக்கின்ற ஒரே அரசியல் தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் என்பதால் தான் நமக்கு நிதியை தராமல் இழுத்தடிக்கின்றது. ஒரு புறம் நிதி நெருக்கடி, மற்றொரு புறம் ஆளுநர் போன்றவர்களால் வருகின்ற அரசியல் நெருக்கடி, மற்றொரு புறம் இன மொழிக்கு தருகின்ற நெருக்கடி. இத்தனையும் தாண்டி நமக்கான எத்தனை எத்தனை திட்டங்களை அவர் தந்திருக்கின்றார். அடுக்கிக் கொண்டே சென்றார்கள்.
Five minutes. அடுக்கிக் கொண்டே சென்றார்கள். இங்கே அவர்தம் திட்டங்களை எல்லாம் பெண்களுக்காக மிக மிக குறிப்பாக நம்முடைய குடும்ப தலைவர்களுக்கான மாதந்தோறும் வழங்கப்படுகின்ற உரிமை தொகையாகட்டும், மேற்படிப்பிற்காக வழங்கப்படுகின்ற புதுமை பெண் என்கின்ற திட்டமாகட்டும், நாம் நம்முடைய சகோதரன் நம்முடைய கணவர் ஆகியோரிடம் சென்று நம்முடைய தாய் வீடு சென்று வர வேண்டும், சிற்சில விஷயங்களுக்காக ஒவ்வொரு முறையும் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதற்காக நமக்கு உரிமை தொகையாக தருகின்ற கலைஞர் மகளிர் உரிமை தொகையாகட்டும், எத்தனை விஷயங்கள் நினைத்து கொஞ்சம் நினைத்து பாருங்கள். பெண்களுடைய நிலைமை இந்த நாட்டிலே தந்தை பெரியாருக்கு முன்பாக, பேரறிஞர் தலைவர் கலைஞருக்கு முன்பாக எப்படி இருந்தது என்று இந்த நாட்டில் மட்டுமல்ல உலக வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒரு சம்பவம் எனக்கு நினைவிற்கு வருகின்றது. அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் அப்பொழுது பிரதமராக இருந்த சமயம், இஸ்ரேல் என்ற நாட்டை நீங்கள் அறிவீர்கள், மிகச் சிறிய நாடு, ஆனால் அறிவியலில் மிக அபாரமான வளர்ச்சி பெற்ற நாடு அது. அப்பொழுது இஸ்ரேல் நாட்டினுடைய பிரதமராக இருந்த கோல்டா மேயர் நம்முடைய அம்மையார் அவர்களை அங்கே அழைத்துச் செல்கின்றார் சிறப்பு விருந்தினராக. மிக பிரம்மாண்டமான வரவேற்பு. வரவேற்பு எந்த இடத்திலே என்றால் ஒரு கிறிஸ்தவ மடாலயத்தின் முன்பாக நடைபெறுகின்றது. உள்ளே அழைத்துச் செல்லப்படுகின்றார். போனவுடன் அம்மையாருக்கு மிகுந்த அதிர்ச்சி. அங்கே ஆண்களெல்லாம் முன்புறமாக அமர வைக்கப்பட்டு கட்டக்கடைசியில் பெண்கள் அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். வருத்தத்தோடு கோல்டா மேயர் சொல்கின்றார், பெண்கள் எந்த உயரத்தில் இருந்தாலும் எந்த பதவியில் இருந்தாலும் இங்கே அமர வைப்பதுதான் எங்கள் வழக்கம் என்று. அம்மையார் அவர்கள் அதிர்ச்சியுற்றதாக வரலாறு பதிவு செய்கின்றது. ஆனால் நினைத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக பெண்களுக்கு தன்னுடைய பிறந்த வீட்டிலே சொத்துரிமை உண்டு என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய தலைவர் கலைஞர். அதனுடைய நீட்சியாகத்தான் கொண்டு வருகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற அத்தனை திட்டங்களும். காலை உணவு திட்டம் இன்றைக்கு கனடா நாட்டிலே அந்த திட்டம் மிகுந்த புகழோடு போற்றப்பட்டு அந்த நாட்டு அரசாங்கம் காலை உணவு திட்டத்தை கையிலே எடுத்திருக்கின்றது. பெருந்தலைவர் காமராசர் ஐயா, அதற்கு பின்பாக நம்முடைய கலைஞர் முன்னெடுத்த மதிய உணவு திட்டம் நமக்கு தெரியும். எங்கள் ஊர் பக்கங்களிலே இருக்கின்ற பள்ளிகளிலே நாங்கள் படித்த ஒன்னாப்பு மூணாப்பு ஐந்தாப்பு பள்ளிக்கூடங்களில் எல்லாம் மதிய உணவுக்கு மட்டுமே குழந்தைகளை கொண்டு வந்து விட்டுவிட்டு காலையெல்லாம் அவர்கள் வயல் வேலைக்கு செல்வார்கள். பதினோரு மணிக்கு அந்த பிள்ளைகளை கொண்டு வந்து மதிய உணவிற்கு விட்டுவிட்டு சாப்பிட்டு முடித்தவுடன் இரண்டு மணிக்கு கொண்டு செல்கின்ற தாய்மார்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த பள்ளியிலே தான் நான் என்னுடைய ஒன்னாப்பையும் மூணாப்பையும் முடித்தேன். ரெண்டாப்பு படிக்கவில்லை, because I am a double promotee, first to fifth, third, third to fifth. அப்படி மண்மெழுகிய தரையிலே அமர்ந்து தேங்காய் எண்ணெய் தடவிக்கொண்டு, சமயங்களில் வேப்ப எண்ணெய் கூட தடவிக்கொண்டு படித்த தமிழச்சி இன்றைக்கு உங்களோடு பேசுகின்ற இந்த அளவிற்கு கடந்து வந்த படிக்கட்டுகளை போட்டு கொடுத்தது நம்முடைய பெரியார், நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர், நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள்.